வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலங்க. நம்ம சேனல் இன்றைக்கி தான் நீங்கள் வந்தீங்கன்னா விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு உங்களுக்கு வேணும்னா டெய்லி பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விவசாய நண்பர்களுக்கு ஒவ்வொரு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவு பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூத்தி ஐம்பது டு அதிகபட்ச விலை நானூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலை விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய் வரத்து போதிய வரத்து இல்லைங்க. அவரைக்காய் இருபது கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அதிகபட்சமாக இருபது ரூபா வரைக்கும் புடலங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா எழுபது டு நூற்றி ஐம்பது வரைக்கும் சுரைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ பத்து ரூபாயிலேருந்து விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை முந்நூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு இரநூறு டு முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக பதினேழாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறுவாயிலிருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை நூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக பத்து ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஐம்பது ரூபாயிலிருந்து நூறுரூவா வரைக்கும் பூண்டு வந்து விற்பனை ஆகுதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளியாக இருந்தால் ஐம்பது ரூபாயிலிருந்து நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பந்தல் தக்காளி இருந்தால் பத்து ரூபா இருபது ரூபா முன்ன பண்ண போகலாங்க. நார்மல் தக்காளி எல்லாமே நூறுரூவாயிலிருந்து கண்டிஷனுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கட்டு மூணு ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் உருளைக்கிழங்கு விற்பனையாக இருக்குதுங்க. கேரட்டுங்க ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு நாற்பது வரைக்கும் கேரட் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. ஹோல்சேல் ரேட்டில் நாற்பது ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவாயிலிருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில பை காலையில் ஒம்பது ஒம்பது பத்து மணிக்கு நானூறுரூவாய்க்கு விற்பனையாக இருக்குங்க. செகண்டாக பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா கண்டிஷனில் தான் வெண்டைக்காய் எல்லாம் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுரூவா நார்மல் ரேட்டுங்க. ஒரு சில பை ஸ்டார்டிங்கில் முந்நூற்றம்பது நானூறுக்கு போயிருக்குதுங்க.
கத்திரிக்காய்ங்க சிம்ரன் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை நூறு டு இரநூறு, பவானி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறு டு முந்நூற்றி ஐம்பது.
பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை இரநூறுவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்டில் வந்து அதிகபட்ச விலையை விற்பனையாக இருக்குதுங்க.
இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து எழுபது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சை பழம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் அறுபது ரூபாயிலிருந்து எழுபது ரூபா வரைக்கும் எலுமிச்சை பழம் விற்பனையாக இருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்குதுங்க. இருபது கிலோ கொண்ட பை வந்து வருதுங்க. நானூறுரூவா நானூற்றம்பது ரூபாய்க்கு வந்து வெள்ளரிக்காய் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க இருபத்தஞ்சி கிலோ கொண்ட சின்ன வெங்காயம் பை முந்நூறுரூவாயிலிருந்து எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயம் விலை ஏறுமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக விலை வந்து மாற்றம் ஆகுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் இன்னொரு முப்பது நாற்பது நாளைக்கு இந்த கண்டிஷனில் வெங்காயம் இருக்குங்க. அதுக்கு மேலே ஏறக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் சற்று விலை குறைவு, நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வித்த காய் முப்பத்தி அஞ்சு முப்பத்தி எட்டு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முப்பது டு முப்பத்தி எட்டு ரூபா பெரிய வெங்காயங்க. அரசாணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை இரநூறுவாயிலிருந்து இரநூத்தி ஐம்பதுங்க. நார்மல் விலை பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை இரநூறு டு இரநூத்தி ஐம்பது, ஒரு சில மூட்டை முந்நூறுரூவாய்ங்க கூட பூசணிக்காய் விற்பனையாக இருக்குதுங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா நூறு டு நூற்றி ஐம்பதுங்க. பதினெட்டு பூ கொண்டது நூற்றி ஐம்பது டு இரநூறு, இரநூத்தி இருபது, இருபத்தி நாலு பூ இரநூத்தி ஐம்பது, முந்நூறுங்க. தேங்காய் பதினஞ்சு டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு காய் விற்பனையாகுதுங்க. கோவக்காய் ஒரு கிலோ முந்நூறு டு சாரி கோவக்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலை விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலேருந்து விற்பனையாகுதுங்க திருப்பூர் மார்க்கெட்டில் கோவக்காய். வேறு ஏதாவது தகவல் வேணுன்னா நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் காய்கறி விலை நேரம் தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விவசாய நண்பர்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.